கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் கு jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் நடைபெற இருக்கின்ற ஈரோடு இடைத்தேர்தல் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரும் பேசுபொருளை ஏற்படுத்துகிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடல, அதிமுகவை தவிர்த்து தேமுதிக பாஜக வந்து நாங்கள் போட்டியிடன்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆளுகின்ற திமுக வந்து நேரடியாக போட்டியிடுறாங்க. தற்போது இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஈரோடு இடைத்தேர்தல் வந்து உண்மையாகவே மரியாதைக்குரிய மறைந்த ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இந்த தேர்தல் என்பது நடைபெறுகிறது, தவிர்க்க முடியாத ஒரு கட்டத்தில். ஆனால் இந்த இடைத்தேர்தல் என்பது பொதுவாக வந்து எல்லா கட்சிகளுமே எதிர்கட்சிகள் எல்லாருமே பேசுவது திமுக ஆட்சி மேலே மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க, திமுக அரசு நிறைய வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் இப்போ எதுவுமே செய்யலை, நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம்னு சொன்னாங்க, இப்போ எதுவுமே செய்யலை, இப்படி திமுக மேலே பல விமர்சனங்களை அடுக்கடுக்காக இன்றைக்கு edappadi palanisamy அவர்கள், அதே போல் நடிகர் விஜய் அவர்கள், அதே போல் seeman அவர்கள், பல எதிர்கட்சிகள் அனைவருமே இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய மக்கள் நம்பிக்கையெல்லாம் இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போட்டியிட வேண்டியதுதானே? ஏன் திமுகவுக்கு எதிரான அலை தானே தமிழ்நாட்டில் இருக்கிறத நீங்கள் சொல்றீங்க, அப்போ நீங்கள் போட்டியிடுங்க, ஈஸியாக ஜெயிச்சிடலாம்ல. உண்மை அது இல்லை. என்னன்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கு வந்து திமுக அரசு மேலே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைவேறாமல் இருந்தாலும் கூட அது நிச்சயமாக நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு, குறிப்பாக நீட்டு ஒழிப்புக்கான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளாமல் அவர்கள் நினைச்சது அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் வரும், கண்டிப்பாக நம்ம அதை செய்து விடலாம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு சரியாக இருந்துச்சு, மற்ற மாநிலங்கள் கைவிரிச்சிட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை வரும்பொழுது இது ஒரு மாநில அரசு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை அல்ல, இது மத்திய அரசோடு ஒன்றிய அரசோடு சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு நடவடிக்கை. அதே நேரத்தில் இங்கே இங்கே வந்து எதிர்கட்சி நம்முடைய edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து திமுக மேலே பல குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்குறோம். ஆனால் அவருடைய அரசியல் ரீதியான அவருடைய பின்னணியை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அவர் பொதுச் செயலாளர் ஆகி இன்றைக்கு பத்து தேர்தல்களில் அவர் தோல்வி சந்திச்சிருக்கார். இது கூட நம்முடைய udhayanidhi அமைச்சர் கூட சொல்லிக்கிறாரு, edappadi palanisamy இனிமேல் பத்து தோல்வி பழனிசாமின்னு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னும் அடுத்த தேர்தல்லாம் பதினோரு முறையை தோத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலா வந்து சொல்லிக்கிறார். உண்மையாகவே அந்த அப்படிதான் நிலைமை இருக்கு. edappadi palanisamy அவர்கள் இன்றைக்கு இரட்டை இலை சின்னம் அவர்களுக்கு கிடைக்குமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக. அப்போ இரட்டை இலை சின்னம் வந்து இன்னைக்கு ஓபிஎஸ் வழக்கு போட்டிருக்காரு, திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் வந்து வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கெல்லாம் இன்றைக்கு நிலுவையில் இருக்கு. இபிஎஸ்க்கு அந்த சின்னம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ தேர்தல் நின்னாருன்னா இப்பயே தெரிஞ்சிடும் இரட்டை இலை சின்னம் தனக்கு கிடைக்காதுன்னு ஒரு நிலைமை ஒருவேளை வந்துட்டா அவருடைய நிலைமை வந்து சுயேட்சையாக தான் நிற்கிறோம், இருக்கிற நிலைமையோட ரொம்ப கீழாக போயிடும். கூட இருக்கிறவனும் ஓ இவர் தான் பொதுச் செயலாளருங்கிறதே நம்ப மாட்டான். அப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருந்துச்சு அங்கிட்டு போக ஆரம்பிச்சிடான். அதனால அவர் போட்டியிடுறது வந்து தவிர்க்கிறார். அதே நேரத்தில் திரு விஜய் அவர்கள், தமிழ்நாடு வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள், அவர் வந்து இவ்வளோ தூரம் பேசக்கூடியவர், நான் வந்து அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், அடுத்து நாங்கள் வந்து பண்ண போகிறோம் பாருங்க அப்படி இப்படின்னெல்லாம் பயங்கரமான ஒரு பில்டப் கொடுத்து மாநாட்டையெல்லாம் நடத்தி முடிச்சார். அப்படிப்பட்டவர் வந்து ஏன் வந்து நேரடியாக களத்தில் நிற்க வேண்டியதானே? ஏன்னா இடைத்தேர்தல் நின்று தோத்துட்டோம்னா அதுக்கப்புறம் மக்கள் நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கை போயிடும், விஜயனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை போயிருங்கிற ஒரு ஒரு பயத்தில் தான் விஜயம் வந்து அந்த களத்தில் நிற்கிறதுக்கு பயப்படுறாரு. ஏன்னா முன்னாடி இருந்த கூட திமுக தோழமை கட்சி காங்கிரஸ், இப்போது நேரடியாகவே திமுக இறங்குது. அப்படி இறங்கும் போது எதிரிகள் சிதறி ஓடுறாங்க. திமுகவை நம்மளால் சமாளிக்கவே முடியாது, ஆகவே பேசாம மரியாதையாக நம்முடைய நாகரிகமாக எப்பவுமே ஆளுங்கட்சி மேலே ஒரு பழியை போட்டு நம்ம விளைவிக்கிறலாம் என்பதை போல தான் இப்போ அவருடைய நடவடிக்கை என்பது இருக்குது. ஆகவே விஜய் அவர்கள் பின்வாங்கி விட்டார். seeman போன்றவர்கள் ஒருவேளை நிற்கலாம். ஏன்னா சொன்னால் அவர்களுக்கு வந்து பரபரப்பு தான் முக்கியம், அவங்களுக்கு வந்து வெற்றி முக்கியம் இல்லை. ஒரு பிரச்சனை எடுத்துட்டோம்னா அந்த பிரச்சனை தீர்வு காணணும்னு நினைக்க மாட்டார். அவருக்கு பரபரப்பாக அவரை பற்றி பேசிட்டே இருக்கணும். அப்போ இடைத்தேர்தல் என்ன முதல் நாள் போகிறோம், திமுக காரன் எங்களை உள்ள விடலை, எங்களை ஓட்டு கேட்க உள்ள விடலை அப்படின்னு ஒரு பரபரப்பு கிளக்கலாம். அல்லது வந்து என்னை யாராவது கல் வச்சு எரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பலாம். இப்படி ஒரு பரபரப்பு அரசியலுக்கு சொந்தக்காரரான seeman வந்து இந்த தேர்தலை அவர் ஒருவரை பயன்படுத்துவதற்கு நினைக்கலாம். ஆக ஒரு வலுவான எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகன்னா மாற்று அதிமுக தான். இப்போ விஜயகாந்த் வந்த பிறகு தேமுதிகவும் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருந்துச்சு. இப்போ தேமுதிகவும் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னு பிரேமலதா வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில தனியாக போய் நிற்கக்கூடிய ஒரு, ஏன்னா admk சார்ந்த அவங்க என்ன அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால வந்து விஜயும் இன்னைக்கு வந்து களத்தில் நிற்கிறதுக்கு பயப்படுறாங்க. அப்ப திமுகவை சந்திப்பதற்கு யாராலும் அவர்களுக்கு தயாராக இல்லை என்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் எல்லாருமே விளைவிக்கிறாங்க, சிதறி ஓடுறாங்க. அதனால இந்த தேர்தலில் வந்து திமுக தான் வெற்றி அடைய, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது ஒன்றும் கிடையாது. அதனால வந்து வெற்றி பெறுவதற்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற ஆதித்தமிழர் கட்சி நாங்களும் திமுகவுடைய வெற்றிக்காக நிச்சயமாக உழைப்போம். திமுக நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த இடைத்தேர்தல் வெற்றி என்பது ஒரு முக்கியமான ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். ஏன்னா வந்து திமுக மேலே சமீப காலமாக ஒரு அலிகேஷன் வந்துட்டே இருக்கு. இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையாக இருக்கட்டும், பல்வேறு இடங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையாக இருக்கட்டும், அப்படி பல பிரச்சனைகளில் திமுக மேலே ஒரு அவதூறு பிரச்சாரம் வந்து போயிட்டு இருக்கு. ஒருவேளை திமுக வந்து கடந்த முறை பெற்ற வாக்குகளோட இந்த முறை குறைத்து வாங்குறாங்களா என்பதையும் கூட நீங்கள் பார்க்க முடியும். அதனால் திமுகவுக்கான இது ஒரு இடைத்தேர்தலா அல்லது எடை போட்டு பார்க்கக்கூடிய இடைத்தேர்தலா என்பது திமுகவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு வரும். ஆனால் ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவங்க யாராக இருந்தாலும் களத்தில் நேரடியாக சந்திக்க வேண்டும். நாங்கள் எங்களை பொறுத்த மட்டும் இந்த மண்ணில் இந்துத்துவவாதிகள் கால் பதித்து விடக்கூடாது. தமிழ் மண்ணில் நிச்சயமாக திராவிட இயக்க சிந்தனைகள் மேலும் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு திமுக தான் அடித்தளமாக இருக்க முடியுமே தவிர வேற யாரையும் நம்ம சொல்ல முடியாது.
ஈரோடு கிழக்கை பொறுத்தளவு அங்கே பெரும்பான்மையாக முதலியார்களும் அருந்ததியர்களும் இருக்காங்க. கடந்த முறை வந்து முதலியார்களை உசத்தியும் அருந்ததிகளை தாழ்த்தியும் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் வந்து பேசியிருந்தாங்க. இந்த முறை அவங்க கட்சி போட்டியிடும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நிச்சயமாக அவர் கடந்த முறை தேர்தலில் பேசினதுக்காக தான் நாங்கள் அவருடைய அலுவலகத்தையே முற்றுகையிட்டு அடிச்சு நொறுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு வந்து மறுபடியும் ஒருவேளை seeman arunthathiyar மக்களை பற்றி இழிவாக பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் பரபரப்புக்கு தான் அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவர். அப்படி ஒருவேளை பேசினால் நிச்சயமாக அன்றைக்கு ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலில் அவர் பேசும் பொழுதே அவர்களுக்கும் திமுகவினருக்கும் சண்டை அல்ல, நாம் தமிழர் கட்சிக்கும் அங்க இருக்கின்ற arunthathiyar மக்களுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல்ல தான் பல பேருடைய மண்டைகள் உடைக்கப்பட்டது. ஆக இன்றைக்கு அந்த மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கேன். ஒருவேளை seeman வந்து இனிமே arunthathiyar மக்களை பத்தி இந்த இடைத்தேர்தலை பேசட்டும், அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு நீங்க பார்க்கலாம். ஏன்னா மக்கள் விழிப்போடு இருக்காங்க, நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதே இல்லை, அடிச்சு விரட்டுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஏன்னா போன முறை வந்து அதாவது ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய அவர் அவர் அவருடைய சமூகம் சார்ந்த அந்த வாக்குகள் என்பது அந்த தொகுதியில குறைவுதான். ஏன்னா ஜாதி அரசியல் வந்து மிக முக்கியமான விஷயம். அதனாலதான் வந்து ஈவி கே இளங்கோவன் ஜெயிப்பாரா என்று அந்த ஜாதி அரசியலை முன் வச்சு தான் seeman போன்றவர்களை வந்துட்டு muthaliyar சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆளை வந்து நிப்பாட்டினாங்க. அது இன்றைக்கு நிற்கக்கூடிய சந்திரகுமார், திமுக சார்பில் நிற்கக்கூடிய சந்திரகுமாரே அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், muthaliyar சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அப்படிங்கும்போது இப்போ அடுத்தவர் எங்கே போவார்னு தெரியல. அந்த ஜாதி அரசியல் அவர் முன்னெடுக்க முடியாது. அப்போ வேற அடுத்த செகண்ட் லெவலில் யார் இருக்கிறாங்க? ஒருவேளை கவுண்டராக இருக்கலாம், வேற யாராவது யாராவது ஒருத்தர் அப்படி நிப்பாட்டுவாங்க. அப்படி நிப்பாட்டி ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலைகளை பின்புலமாக அதிமுகவும் பிஜேபியும், ஏன்னா பிஜேபி இன்னைக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் இடைத்தேர்தல் நிற்க போகிறதே இல்லை. Annamalai யெல்லாம் வாய்களையே பேசுகிறார், நாங்கள் வந்து இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழக்க வைப்போம் திமுகவை அப்படின்னு சொன்னால்தான் annamalai நிற்க வேண்டியதானே, டெபாசிட் இழக்க வேண்டியதானே, ஏன்னா உங்கள் டெபாசிட் போயிடும், அதான் விஷயம். அதனால வந்து annamalai போன்றவர்களுக்கு வாய் தான் இருக்கே தவிர செயலில் ஒன்றுமே கிடையாது.
ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து என்னுடைய என்னுடைய சொல்லுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லை, செயல்தான் முக்கியம் அப்படின்னு அவர் தெளிவாக இருக்கிறார். அதனால திமுக தான் வெற்றி பெறும். ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தாலே ஒரு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இன்னும் கூடுதலாக ஆளுங்கட்சி என்பதை தாண்டி திமுக அந்த பகுதி மக்களுடைய வாக்குகளை நம்பிக்கை பெற்றிருக்க ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற்றக்கூடிய ஒரே கட்சியாக திமுக இருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பேசுறதை இன்னைக்கு நம்ம லைவ்ல பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம், வாட்ஸ்அப்ல பார்க்குறோம். தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, தமிழ் மக்களுடைய நலனுக்காக பாராளுமன்றத்தில் எப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை, கேள்வி கணைகளை தொடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளாம் இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு வலுவாக தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கக்கூடிய திமுகவை கண்டிப்பாக ஈரோடு தொகுதி மக்களுமே கைவிட மாட்டாங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க.
இப்போ இதில் முக்கியமாக வந்து நீங்கள் ஒரு அருந்ததி சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கனால ஒரு கேள்வி கேட்குறேன். அங்கே பெரும்பான்மையாக வந்து அருந்ததிகள் இருக்காங்க, அவங்களுடைய வாக்கு யாருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்?
பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அருந்ததி மக்களுடைய வாக்கு என்பது கடந்த தேர்தலும் சரி இந்த தேர்தலும் சரி நிச்சயமாக திமுகவுக்கு தான் போகும். ஏன்னா திமுகவுடைய பல்வேறு சாதனைகள் இந்த மக்களை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு. உதாரணத்துக்கு arunthathiyar உள்ளிட ஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி என்பது இன்றைக்கு தான் சமூக நீதியினுடைய வடிகால் கடையும் அடையில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு இன்றைக்கு வந்து சேர்த்திருக்கு. பல பேர் வந்து மருத்துவர்களாக, இன்ஜினியராக, பல உயர்ந்த பதவிகளில், குரூப் ஒன் இடங்கள்ல, குரூப் டூ இடங்கள்ல பல உயர்ந்த பதவிகளுக்கெல்லாம் வேலை, கல்வியிலும் வேலை வாய்ப்பும் செல்ல முடிகிறது. அதற்கு அடிப்படை காரணம் திமுக அரசு கொண்டு வந்த உள்ளிட ஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி. அது மக்கள் மத்தியில் பயங்கரமான அளவில் ரீச் ஆயிருக்கு. இன்னைக்கு அந்த கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த இடஒதுக்கீட்டினால படித்தவங்க இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டாங்க. அந்த இடஒதுக்கீட்டினுடைய வேலை வாய்ப்பு பெற்றவங்க இன்னைக்கு பதவி உயர்வு கிடைச்சி வந்திருக்காங்க. அப்போ படித்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னைக்கு அதிகமாயிடுச்சு, கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. அவங்கெல்லாம் மக்கள் மத்தியில் பேசுறாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. அப்போ மக்கள் யார், நமக்கு யாரு, நமக்கு யார், நம்முடைய முன்னேற்றத்துக்கு யார் துணையா இருப்பாங்க என்பதை தெளிவாக இன்றைக்கு புரிந்து வைத்திருக்கக்கூடிய நிலைமை நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து இந்த தேர்தலில் arunthathiyar மக்களுடைய ஓட்டு மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களுடைய ஓட்டுமே திமுகவுக்கு தான் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. திமுக தான் வெற்றி பெறும். எதிர்க்க நிற்கக்கூடிய ஒரு நபர் கூட டெபாசிட் வாங்க மாட்டார். அதுதான் உண்மை.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.